Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21வது வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலிருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னா, மகனே மகளே, உன்னுடைய மரணமும் உன்னோட ஜீவனும் வந்து உன்னுடைய நாவினுடைய அதிகாரத்தில் தான் இருக்கு. நீ அதில் பிரியப்பட்டனா அதோட கனியை நீ புசிக்க போறேன்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாருங்க. நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், எனக்கு வாழவே பிடிக்கலங்க, செத்துடலாம் போல தோணுதுங்க, நான் ஏங்க இந்த உலகத்தில் வாழ்றேன், இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு பிரயோஜனமே இல்லைங்க, நான் எதிர்பார்க்குற காரியத்தை பெற்றுக்கொள்ளவும் மாட்டேன், நல்ல வேலை இல்லை, நல்ல வீடு இல்லை, கடன் பிரச்சனையில் வாழ்ந்துட்டு இருக்கேன், எங்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருக்கு, எங்கள் குடும்பத்துக்கு நான் ஒரு பாரங்கன்னு சொல்லி நம்ம நிறைய டைம் பார்த்தீங்கன்னா செத்துலாமே செத்துலாமேன்னு நம்ம நாவில் வந்து அறிக்கையிடுறோம் பார்த்தீங்களா? அப்படி நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. ஏன்னா மரணமும் ஜீவனும் நாவினுடைய அதிகாரத்தில் இருக்காமா. நம்ம என்ன சொல்றோமோ அது அப்படியே நம்ம வாழ்க்கையில் நடக்குமாமா. நம்ம நல்லது சொன்னால் நம்ம லைஃப்ல நல்லது நடக்கும், நம்ம கெட்டது சொன்னால் நிச்சயமா கெட்டது நமக்கு நடக்கும்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. உங்க வாழ்க்கையில நீங்க கெட்ட காரியத்தை அறிக்கை பண்ணீங்கன்னா அந்த கெட்ட காரியம் அப்படியே உங்க வாழ்க்கையில் நடக்குங்க. நீங்க நல்ல காரியத்தை நீங்க அறிக்கை பண்ணீங்கன்னா அந்த நல்ல காரியம் உங்க லைஃப்ல நடக்குங்க. ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நல்லதே பேசி நல்லதே நடக்கும்னு சொல்றாரு. விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமென் போட்டுக்கோங்க. இதே போல வைக்கிற வசனங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you. Amen.